ஹல்லேலூயா. அப்ப கட்டு எப்ப கழறும்? துதிக்க ஆரம்பிக்கும் போது கட்டுகள் கழறும். ஆமென். துதிக்க ஆரம்பிக்கும் போது வந்துடணும். சர்ச்சுக்குள்ள வந்த உடனே உங்க தனிப்பட்ட ஜெபத்துல நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்ச உடனே நல்ல பாட்டு பாடி துதிக்க ஆரம்பிக்கும் போது, ஆமென், உங்க கையை தட்ட முடியா இருக்கிற கைகளும் தட்டும்படியாய் துதியின் அபிஷேகம் வேலை செய்யணும். அப்படி துதிக்கணும். நல்ல கையை தட்டுங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க, ஏ பிசாசே, உன் தந்திரத்தை இன்னைக்கு ஆவியானவர் எனக்கு சொல்லி கொடுத்துட்டாரு. இனி நீ என் கையை கட்ட முடியாது. இனி நான் பைபிளை எடுத்து வாசிப்பேன். நல்ல கையை தட்டி விசுவாசிக்கிறவங்க, இனி நான் கர்த்தரை கையை தட்டி ஆராதிப்பேன். நீ என் கையை இவ்வளவு நாள கட்டி வச்சிருக்கிறா, இவ்வளவு நாள என் கையை கட்டி கட்டி கட்டி, ஆமென், விடுதலையோடு ஆராதிக்க விடாம, நான் ஜெயத்தை எடுக்க விடாம, ஏ என் வீட்டுக்குள்ளேயே என்ன அப்படி பிடிச்சு வச்சிருக்கிறா. ஹல்லேலூயா. இங்கேயாவது பாஸ்டர் சொல்லி கையை தட்டிடுவாங்க. ரெண்டு தடவை பாஸ்டர் அப்படியே ஒரு ஆள் அப்படியே பார்த்தேன், இவர் ஏதோ ஒண்ணு நம்மகிட்ட சொல்ல வாராரு. அவர் சொல்றதுக்கு முன்னாடி கண்ணை மூடிடும், கையை தட்டிடுவோம், தட்டிடுவாங்க. வீட்டுக்குள்ள ஜெபம் நடக்கும் பாருங்க. ஓ my God, ஹல்லேலூயா. வீட்டுக்குள்ள ஜெபம் நடக்கும் பாருங்க. இங்க சோத்துறவங்க அங்க, இங்க துதி இருக்கும், அங்க கொரட்டை இருக்கும். நான் சொல்றது புரியுதா? வீட்டுக்குள்ள ஜெபம் நடக்கும் போது, இது குடும்ப ஆசீர்வாத உபவாச கூட்டம். உன் வீட்டுக்குள்ள நீ ஜெபிக்கும் போது, உன் வீட்டுக்குள்ள நீ ஆராதிக்கும் போது, உன் வீட்டுக்குள்ள நீ என்ன பண்ணிட்டு, பிசாசின் கட்டுகளோடு ஜெபிச்சிட்டு இருக்கிறாயா? உன் கை கட்டப்பட்ட நிலைமையில ஜெபிச்சிட்டு இருக்கிறாயா? Be careful. இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன் கைகளை பிசாசு கட்ட விடக்கூடாது. ஹல்லேலூயா. நீ கையை தட்டி கர்த்தரை பாடி ஆராதிக்கணும். நீ வேத புத்தகத்தை எடுத்து வாசித்து ஆராதிக்கணும். வேத புத்தகத்தை எடுத்து நீ நல்ல கைகளை தட்டி பாட்டு பாடி நீ கர்த்தரை ஆராதிக்க ஆராதிக்க, நீ கர்த்தரை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த, எப்படி பவுலும் சீலாவும் ஒரு சிறையில துதிக்கும் போது கர்த்தருடைய மகிமை இறங்கி வந்ததோ, உன் வீட்டுக்குள்ள ஒரு மகிமை இறங்கி வரும். உன் வீட்டுக்குள்ள ஒரு வல்லமை இறங்கி வரும். எல்லா கட்டுகளும் கழன்று போகும் இயேசுவின் நாமத்தினாலே.